திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிறோம். திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகிகளை நிர்வாக ரீதியாக ஐயா அவர்கள் கலைத்துள்ளார் கலைத்து விட்டார்கள். இதுவரை எந்த நிர்வாகிகளையும் ஐயா அவர்கள் நியமிக்கவில்லை நியமிக்கவில்லை. இன்றுதான் திருப்பூருக்கு உட்பட்ட எட்டு சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை ஐயா நியமித்துள்ளார்கள். அதில் திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவராக வி எஸ் கோவிந்தராஜ் அவர்களும், தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக மணிகண்ணன் அவர்களும், கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவராக பிரபு அவர்களும், செயலாளராக ரங்கநாதன் அவர்களும், வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவராக சரவணன் அவர்களும், செயலாளராக ஜெயமுருகன் அவர்களும், மேற்கு மாவட்ட தலைவராக பழனிசாமி அவர்களும், செயலாளராக வெங்கடாச்சலம் அவர்களும் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அதே சமயம் திருப்பூர் மாவட்டத்துக்கு இதுவரை வன்னியர் சங்கத்துக்கு பொறுப்பாளர் போடப்படவில்லை. ராஜமாணிக்கம் என்பவரை திருப்பூர் மாவட்டத்தினுடைய வன்னியர் சங்கத்தினுடைய செயலாளராக அறிவித்திருக்கிறார்கள். என்னோடு இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள் அனைவருமே கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாட்டாளி மக்கள் கட்சியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் புதிதாக வரவில்லை. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஐயா மட்டும்தான், ஐயா ஒருவர்தான், ஐயாவுக்காகவே இந்த கட்சியில் இருக்கிறார்கள். நானும் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டு ஆண்டு காலமாக ஐயாவோட தொடர்பில் இருக்கிறேன். எல்லா பொறுப்புகளையும் இருந்திருக்கிறேன். அதனால் நம்மளுடைய திருப்பூர் மாவட்டம் முழுக்க நம்மளுடைய மக்கள் காவலர் ஐயா அவர்கள், மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன சொன்னாலும் அவருடைய சொல்படி செயல்படி செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இளைஞரணி சொல்லியிருக்கும் தலைவர்.
என் பேர் சையத் மன்சூர் ஹுசேன், மாநில பொருளாளர்.
சின்னையா அவருடைய ஒப்புதல் அது
இல்லை, எங்களுடைய சின்னையோட ஒப்புதலும் இருக்குது.
அவருடைய ஒப்புதல்.
ஆமாம், அவருடைய ஒப்புதல் தான். கண்டிப்பாக பார்ப்போங்க.
கடிதத்திலேயே சின்னையாவோட ஒப்புதலும் போட்டு தான் போட்டிருக்கு.
நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.